ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிச்சயம் நல்லது நடக்கும். கட்டாயமாக உங்களுடைய முன்னேற்றம் இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலே இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயம் படிப்படியாக தீரும். ஏன்னா இந்த ஆண்டு பொறுத்த அளவுக்கு அனைத்து கிரகங்களின் நகர்வும் இருக்குது. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, மற்ற நவகிரகங்களின் பயிற்சியும் இருக்கிறதுனால நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது உண்மைதான். கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம், வருமானம் நல்லாயிருக்கும், குடும்பத்தின் ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். புதுவிதமான முயற்சிகள், இளைய சகோதரம், நண்பர்களால் ஏற்பட்டு வந்த தடை தாமதங்கள் நிச்சயமாக நீங்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிறு தூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. தைரியமாக இருப்பீங்க. வெற்றி பெறுறதுக்கான முழு முயற்சியும் முழு ஈடுபாட்டோடு இருக்கும். மனக்குழப்பம், மனதளவில் இருந்தும் அந்த பயம், அச்சம் முற்றிலும் விலகும். தன்னம்பிக்கையோட தைரியமாக சுய முயற்சிகளின் மூலமாக முன்னேற்றம் அடைவீங்க. அதீத வெற்றி இருக்கும், புகழ் இருக்கும். சிறு தூர பயணங்களால், பிரயாணங்களால் அதீத ஆதாயம் உண்டு. வண்டி வாகனம் உண்டு. வீடு வாசல், இடம், பொருளாதார ரீதியில் நல்ல முன்னேற்றம். மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே சமயத்தில் இந்த காலகட்டம் நிச்சயமாக ஒன்று வீடு மாறுவீங்க, இல்லை வண்டி வாகனம் மாற்றி அமைக்கிறது, இல்லை வீடு கட்டுறது, இல்லை வீட்டை புதுப்பிக்கிறதுன்னு ஏதேனும் ஒரு செலவுகளை நிச்சயம் விருச்சிக ராசி செய்வாங்க. சுப காரியம் கைகூடும். வீட்டில் நல்ல விசேஷம் கட்டாயமாக நடக்கும் இந்த ஆண்டில். அது விருச்சிக ராசிக்கு அமையக்கூடிய ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. பிள்ளைங்களால் இருந்து அந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், குழப்பங்கள் முற்றிலும் விலகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். காதலில் வெற்றி பெறுவாங்க. கடனில் இருந்து மீளுவாங்க. நல்ல வேலை கிடைக்குங்க. வேலையில் உரிய அங்கி அங்கீகாரம், அதிகாரம், ஊதிய உயர்வு, இடமாற்றம், பதவி உயர்வுன்னு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். கடன் சுமையிலிருந்து மீளுவது மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தைரியமாக இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் விருச்சிக ராசி சுறுசுறுப்பாக செயல்பட்டாங்கன்னா அவங்க எதை நினைக்கிறாங்களோ நிச்சயம் அதை அடைய முடியும். விடாது முயற்சி செய்கிற தன்மையும் தன்னம்பிக்கையோட எந்த விஷயத்துக்கும் கவலைப்படாமல் தைரியமாக செயல்பட்டாங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் வாழ்க்கை துணை அமைவது, திருமணம் நிச்சயம் கடந்த வருடங்களில் நடந்திருக்கலாம், அல்லது கடந்த வருடம் நிச்சயிக்கப்பட்டு இந்த ஆண்டில் நடக்கும். அதனால் திருமணம்ன்றது நல்லாவே இருக்கக்கூடும். நிச்சயமாக திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும் விருச்சிக ராசிக்கு. அதே மாதிரி தொழில் கூட்டாளிகள், பங்காளிகள் ஒற்றுமை மேலோங்கும். இவங்களுடைய தொடர்புகளால் நன்மைகளை பெறுவாங்க. கடந்த காலகட்டம் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சாங்களோ அதில் மீண்டு நன்மைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. பயணங்களால் ஆதாயம் உண்டு. வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைத்த விருச்சிக ராசிக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். நல்ல முன்னேற்றம் மட்டும் இல்லாமல் முயற்சிக்கான பலனையும் முழுமையாக அடைவாங்க. சுறுசுறுப்பாக செயல்படுவதன் மூலம் இவர்கள் எடுத்த காரியத்தில் முழுமையான வெற்றி பெறலாம். அதே மாதிரி தந்தை வர்க்கம் நிச்சயமாக அவங்களாலையும் ஆதாயம் உண்டு. ஒரு விதத்தில் தந்தை வழி உறவுகள், தந்தை சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து நல்லதொரு தீர்வு இருக்கும். உயர் அதிகாரிகள் அவங்களால நன்மைகள் உண்டு. உயர்ந்த மனிதர்கள், அரசியல் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் உண்டு. அரசாங்கத்தால் நன்மை உண்டு. புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றதுன்னா நல்ல விஷயங்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருந்தும் அந்த போட்டிகள் முற்றிலும் விலகும். உங்களுடைய முயற்சியில் முன்னேற்றம் அடைவீங்க. தைரியமாக செயல்படுவீங்க. போட்டிகள் விலகும். தொழில் வியாபாரம் புதுவிதமான முயற்சிகள், புதுவிதமான உத்தி, இன்வெஸ்ட்மெண்ட்டை கூடுதலாக்குறது, திட்டமிட்டு செயல்படுவது, அதன் மூலம் அதீத ஆதாயம் பெறுவதுன்னு ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடும். புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய விருச்சக ராசிக்காரங்க தன்னம்பிக்கையோடு உங்களுடைய தைரியமான சில விஷயங்களை செய்யும்போது உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வணங்கிட்டு வேலைகளை ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. புதுவிதமான தொழில் முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு ஜோதிடரிடம் உங்களுடைய ஜாதகத்தை காட்டி ஆலோசனை பெற்று அதன் பிறகு செய்வது சிறப்பான நன்மைகளை தரும். மற்றபடி வந்து உங்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ இந்த ஆண்டு உங்கள் உழைப்பு வீண் போகாது. கடந்த ஆண்டில் உங்கள் உழைப்பு எவ்வளோ வீண் போயிருக்கும். பட் இந்த ஆண்டு உங்களுடைய உழைப்புக்கான உயர்வு கட்டாயமாக இருக்கும். அதுக்கான முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். நல்ல பொருளாதார நிலை மாற்றம் உண்டு. லாப மேன்மை நல்லாயிருக்கும். மூத்த சகோதரர்களால் நன்மைகள் இந்த ஆண்டு நிச்சயமாக வந்து உண்டு. கடந்த ஆண்டு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ வயதில் மூத்தவர்களால், அவங்களால ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளோ கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு வயதில் மூத்தவர்கள், வயதில் கொஞ்சம் பெரியவங்களாம் உங்களுக்கு அனுகூலமான பலனாக இருப்பாங்க. அவங்களால ஆதாயம் உண்டு. அதன் மூலம் நன்மைகளை மிகுதியாக பெறலாம். வீண் விரயங்கள் முற்றிலும் விலகும். கடந்த ஆண்டு எவ்வளோ விரயங்களை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளோ ஏமாற்றங்கள், தோல்விகள், கஷ்டங்கள், கவலை, ஏமாற்றத்தை அதீதமாக சந்தித்த இந்த விருச்சக ராசி ஏமாற்றத்திலிருந்து மீளுவாங்க. மிக உயர்ந்த நிலையை அடைவாங்க. தன்னம்பிக்கையோடு தைரியமாக செயல்படுவதன் மூலம் இவர்கள் நினைப்பதை விட மிக உயர்ந்த நிலையை அடையலாம். குடும்பம், வருமானம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, செல்வம், செல்வாக்கு, முயற்சியில் வெற்றி பெறுறது, வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம், காதல் வயப்பட்டு காதல் திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு. வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் நல்லதொரு வேலை அமையும். வெளிநாடு தொடர்புகள் சிறப்பாக இருக்கும். விளையாட்டுத்துறை, அதே மாதிரி சினிமா துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக்கங்க. இந்த காலகட்டம் கிடைக்கிற வாய்ப்பை விருச்சக ராசி பயன்படுத்திக் கொள்வது அவர்களுடைய சாமர்த்தியம் தான் சொல்லலாம். ஏன்னா வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சரியான ஒரு ஆண்டு. நீங்கள் தவற விட்டுறாதீங்க. கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அதில் வெற்றி பெறுறது உங்களுடைய தனித்திறமை அப்படின்னு சொல்லலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.